கவலைப்படுவதை நிறுத்துங்கள், வாழ்க்கையை முதலில் வாழ ஆரம்பியுங்கள். Stop worrying, start living. 16 million book வித்திருக்கு. டேல் கார்னகி எழுதியிருக்கிறார். அவர் சொல்றது ஒண்ணுதான், கவலை என்பது என்ன தெரியுமா? டெங்கு, மலேரியா போல அது ஒரு நோய், டிசீஸ் அப்படின்ற. இந்த கவலை நோய் வந்து வைரஸ், பாக்டீரியாவால வர்றது கிடையாது, நம்முடைய சிந்தனைகளால வருது. ஆனா வந்துருச்சுன்னா எல்லா நோய்களினுடைய தாய்மடியா மாறிடுது. தயவு செய்து கவலை என்ற நோயை தடுக்கும் தடுப்பூசி என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை என்ற ஒன்று தாங்க அந்த தடுப்பூசி. தயவு செய்து தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்க நினைச்சா ஜெயிக்கலாம், நீங்க நினைச்சா வாழலாம்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள்ல அதிகமான கூட்டம் கூடுறத நம்ம எல்லாரும் கவனிச்சிருப்போம். நானும் கவனிச்சேன். ஒண்ணு, மிகப்பெரிய கூட்டம் எங்க கூடுது அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறுல எல்லா வகையான ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ். சரி, ரெண்டாவது இந்த கூட்டம் எங்க கூடுது அப்படின்னா அதற்கு சமமாக ஆஸ்பத்திரி மருத்துவமனைகளிலும் அதே அளவு கூட்டத்தை நீங்க பார்க்க முடியும். மூன்றாவது எங்க அதிகமா கூட்டம்னா எல்லா கோவில்லையும் கூட்டம் அதிகமா இருக்கு. அது செவ்வாய்க்கிழமை யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டாங்க முருகர் வழிபாடு. ரெஸ்டாரண்ட்ல கூடுற கூட்டம் தான் கொஞ்ச நேரம் ஆஸ்பத்திரிக்கு வருது, அங்க கூடுற கூட்டம் தான் அங்கேயும் சரியாகலைன்னு என்னை எப்படியா சரிப்படுத்தி இருப்பான்ட்டு கோயிலுக்கு வருது.
இயற்கையான வாழ்வியல் மூலமா நோயை விரட்ட முடியுன்ற நம்பிக்கைக்கான ஆரம்பம் இந்த ஈவெண்ட். இன்னும் மக்கள் நிறைய பேர் வெளியில நோயில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இயற்கை சார்ந்த வாழ்வியல் மூலமா நோயை குணப்படுத்த முடியும்னு அவங்களுக்கு தெரியல. இன்னும் வாழ்க்கை ஃபுல்லா மாத்திரை மருந்து நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும், இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன வழின்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த நம்பிக்கை போய் சேரணும்.
உலகத்துல யார் மிகப்பெரிய செல்வந்தன் அப்படின்னா புர்ஜ் கலிஃபால வீடு வச்சிருக்கவங்களோ, இல்ல ஒரு பெரிய குரூஸ் கப்பல் வச்சிருக்கவங்களோ, சுவிஸ் வணக்கில பெரிய பணம் வச்சிருக்கவங்களோ, இல்ல பிரம்மாண்டமான திருமணங்கள், ஆடம்பர திருமணங்கள் செய்யறவங்களாகவோ இருக்க முடியாது. மிகப்பெரிய செல்வந்தன் யார் அப்படின்னா தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி வரை, இறுதி நொடி வரை தன்னுடைய வேலையை தானே செய்கிற ஆரோக்கியமான மனிதன் மட்டும்தான் உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தனா இருக்க முடியும். அப்படி அந்த செல்வந்தர்கள் வரிசையில இப்ப இந்த அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து இருக்கிறீங்க.
My health school students மட்டும் நம்ம ஃபேமிலி இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகமே நம்மளோட ஃபேமிலி தான். 2047ல நோயில்லா ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்குவோம். அதுக்கான கடின உழைப்பை போடுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை செயல்படுத்தி காமிப்போம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர், my health ஸ்கூலினுடைய கோ ஃபவுண்டர். என்னதான் நம்ம ஹெல்த்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தாலும் சில சமயம் என்ன ஆகும்னா மனசுல சோர்வு ஏற்படும். அந்த சோர்வு ஏற்படுற சமயங்கள்ல அந்த சோர்வை களைவதற்கும், அந்த சோர்வு சோர்வே கிடையாது, ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் தான், அதை பத்திலாம் நீங்க யோசிக்காதீங்க, நாங்க இருக்கோம்னு உங்களுக்கு ஒரு தோழமையோடு எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு நபர், மாற்றத்தை உருவாக்கிய அந்த மனிதர் திரு சுதாகர் அவர்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு.
8 August 1942 ஒரு இயக்கம் ஒன்று உருவாச்சு. மகாத்மா காந்தி அந்த இயக்கத்தை உருவாக்குனார். அந்த இயக்கத்தோட பேரு குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு. மகாத்மா காந்தி அதை உருவாக்குறதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. 200 வருஷமா நம்மளை ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷர்ஸ் ரொம்பவே புத்திசாலிங்க. அவங்க ஒரு விஷயத்தை நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. நம்பிக்கை, பிலீஃப் சிஸ்டம். ஒரு மனுஷனோட நம்பிக்கையை உடைச்சா அந்த மனுஷனை கம்ப்ளீட்டா அடிமையா ஆக்க முடியும் அப்படின்றத ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அவங்க இந்திய மக்களோட நம்பிக்கை ஒவ்வொன்றத்தையும் தேடி தேடி அந்த நம்பிக்கையை மாத்தினாங்க, மாத்தி எழுதுனாங்க. வெஸ்டர்ன் கல்ச்சர் இந்தியன் கல்ச்சரை விட ரொம்ப பெருசுன்னு நம்ப வச்சாங்க. நம்ம எஜுகேஷன் சிஸ்டமை பிரேக் பண்ணாங்க. வெள்ளத்தோல் அழகு, கருப்பு தோல் ரொம்ப அசிங்கம் அப்படின்றதையும் நம்ப வச்சாங்க. வெள்ளைக்காரங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங், அவங்க இந்த உலகத்தை ஆள வந்தவங்க, நம்மெல்லாம் அடிமையா அவங்களுக்கு சேவை செய்ய பிறந்தவங்க அப்படின்னு நம்ம நம்ப வச்சாங்க. மொத்தத்துல சொல்லணும்னா இந்திய மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்மளை நம்ப வச்சாங்க. அப்போ மகாத்மா காந்தி அதே ஆயுதத்தை கையில் எடுத்தார், நம்பிக்கை, belief system. Quit India movement அப்படின்ற இயக்கத்துக்கு மூலமா இந்திய மக்கள் மனசுல நமக்கு சுதந்திரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை விதைய விதைச்சார். அவரோட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. சுபாஷ் சந்திரபோஸ், கொடிக்காத்த குமரன், கப்பலோட்டிய தமிழன், இப்படி நிறைய பேரு அந்த நம்பிக்கைக்கு பலம் சேர்த்தாங்க. நம்ம மயல் ஸ்கூல்ல ஒரு விஷயம் படிச்சிருக்கோம் இல்லையா, அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துதல். ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு ஈவெண்ட்டை முன்னாடியே நடந்த மாதிரி கற்பனை பண்ணுவோம் இல்லையா, நம்ம கத்துருக்கோம் இல்லையா அது. ஸோ அந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்கை அன்னைக்கே பாரதியார் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம். சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா யோசிச்சு பாருங்க, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷமா பாடினார். 1942ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்க்கு அப்புறம் அது கொடுத்த நம்பிக்கையில 1947ல நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்ச குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு இயக்கம் இந்திய மக்கள் மனசுல எப்படி ஒரு நம்பிக்கை விதைய விதைச்சதோ, இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த இயக்கம் டிசீஸ் ஃப்ரீடம் மூவ்மெண்ட் மக்கள் மனசுல நோயில்லா சமுதாயத்தை உருவாக்க முடியுன்ற நம்பிக்கையை அது கொண்டு போய் சேர்க்கணும். 1947ல நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைச்சது. 2047ல நோயில்லா ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்குவோம். அதுக்கான கடின உழைப்பை போடுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை செயல்படுத்தி காமிப்போம். வந்தே மாதரம்.
மிக மிக ஒரு முக்கியமான மனிதர். 2019 அந்த மனிதருக்கு ஏற்பட்ட ஒரு சிந்தனை, ஏன் நம்ம மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏன் இயற்கையிலிருந்து எல்லாரும் இவ்வளவு தள்ளி போயிட்டாங்க, அதனாலதான் நான் உடல்ல இவ்வளவு பிரச்சனை, வீட்டுல பாக்குறாங்க, அம்மாவை பாக்குறாங்க, அப்பாவை பாக்குறாங்க, சித்தி சித்தப்பா பாக்குறாங்க, நண்பர்களை பாக்குறாங்க, இந்த சொசைட்டி ஏன் இவ்வளவு தூரம் டயபெட்டிக்னால மட்டுமே இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, இதுல இருந்து வெளியில வரலாமே, அதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு மனுஷன் பல வருஷமா யோசிச்சு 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 2019 ஒரே ஒரு டாக்டர் இந்த டயபெட்டிக்கால பாதிக்கப்பட்டு மன உளைச்சல்ல இருந்த அன்பு சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாய்மார்களையும் அண்ணன்களையும் அப்பாக்களையும் கைப்பிடிச்சு, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நம்ம மீண்டு வந்துடலாம், ஒரு ஹெல்த்தியான சொசைட்டியை நாம உருவாக்கிடலாம் வாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு கூப்பிட்டார். அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு 15,000 குடும்பங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு பேட்டர்ன், எல்லாத்துக்கும் ஒரு சிலபஸ், எல்லாத்தையும் அவ்வளவு அழகா ரெகுலரா அப்படி பேட்டர்னா நீட்டா கொண்டு போற ஒரு மனிதர். அந்த மனிதர் வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன நான் நினைக்கிறேன்னா, நான் வரப்ப சொன்னல, ஓ டாக்டரை பாத்திரலாமா, டாக்டரோட போட்டோ எடுத்துடலாமா, மக்கள்லாம் கேட்கறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியை நாம சந்திக்காம விட்டோமே வாழ்க்கையில அப்படின்னு. அப்பதான் ஒரு புது விளக்கம் எனக்கு கிடைச்சது. யார் செலிபிரிட்டி, யார் கொண்டாடப்படக்கூடியவர்கள்? உங்கள் வாழ்க்கையை யார் கொண்டாட்டமாக மாற்றுகிறார்களோ அவர்களே நம் வாழ்க்கையில் கொண்டாடப்படக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மனிதர் இந்த மனிதர். அந்த மனிதருக்கு பெயர் ஒண்ணு, ஆனா மக்கள் வைத்த பெயர் வேறு. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு டாக்டர் ஃபார்மர் அவர்களுடைய ஏவி உங்களுக்காக.
Once upon a time, there lived a ghost. He was known to be a killer and feared the most. Once upon a time.
ஒரு பையன் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது மாற்றம் பண்ணிட முடியாதா, சின்ன மாற்றமாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்ச என்ன, சின்ன மாற்றம்லாம் இல்லை, பெரிய மாற்றமே பண்ண முடியும்ட்டு நீங்க எனக்கு உணர்த்திருக்கீங்க. அதுக்கும் என்னுடைய நன்றி. இந்த my health summit, இந்த ஈவெண்ட் my health summit, சம்மிட்னா என்ன? ஒரு மலையோட சிகரம். ஸோ உங்களுக்கும் நிறைய பேர் இங்க உங்க நோயோட போராடி அதுலேருந்து ஃப்ரீடம் கிடைக்கணும். ஸோ அதுவும் ஒரு மலை ஏறுறதுக்கான சமம் தான். இங்க நிறைய பேர் இப்பதான் சேர்ந்திருப்பீங்க. ஸோ மலை அடிவாரத்தில் இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து மலையோட பாதியில இருப்பீங்க. ஆனா இன்னும் சில பேர், நிறைய பேர் இப்ப மலையோட உச்சி அடைஞ்சு இன்னைக்கு உங்க மத்தியில நிறைய பேர் இன்னைக்கு அவார்டு வாங்க போறாங்க அவங்க நோயிலிருந்து வெளியில வந்ததுக்காக. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கைத்தட்டுகள் கொடுக்கப்படும். ஸோ இந்த ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் யோசிக்கும் போது ஹெல்த்தை செலிப்ரேட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஈவெண்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படி யோசிக்கும் போது ஹெல்த்தை செலிப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்தது. அப்படி செலிப்ரேட் பண்ணி ஒரு ஈவெண்ட் பண்ணாலும் எவ்வளோ பேர் வந்துட போறாங்க அப்படின்ற ஒரு சில கேள்விகள் இருந்தது. ஆனால் அது அத்தனையும் பொய்யாக்குனது உங்களுக்கு மறுபடியும் என்னோட நன்றி.
தமிழ் கிணற்றிலிருந்து இறைத்து இறைத்து ஊற்றுகிற வாளி அந்த வாளி. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வாளிக்கு மிகவும் பிடித்த கவிஞர் இவர். எழுத்தாளர், சிந்தனையாளர், கவிஞர், இயக்குனர், நடிகர் என பல முகங்கள் கொண்டிருந்தாலும் எவ்வளவு வளர்ந்தாலும் அத்தனை பேரிடமும் அதே அன்பை தக்க வைத்துக் கொள்ள தெரிந்த மனிதநேயமிக்க பண்பாளர் என்று இவரை சொல்வதில்தான் எனக்கு பெருமை. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு கவிஞர் பா விஜய் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஆரோக்கியமான காலை வணக்கம். இன்றைய தினத்தினுடைய கதாநாயகன் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும், நம் எல்லோருக்கும் பிடித்தமான டாக்டர் ஃபார்மர் திரு பிரபாகர் அவர்கள் தான். ஸோ அவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஏன் தெரிவிச்சேங்கிறத அப்புறமா சொல்றேன். முதல்ல வரும்போதே யோசிச்சுட்டு வந்தேன், என்ன எப்படி துவங்கலாம் அப்படின்னு. அதாவது உலகத்திலேயே நம்ம எல்லாருடைய நோக்கமும் என்னவா இருக்கும்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு, ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு. ஸோ அப்படியே ஒரு பட்டியல் போட்டோம்னா உலகத்திலே பெரிய செல்வந்தர்கள் யாரா இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சோம்னா, உலகத்துல பெரிய செல்வந்தர்கள் யாரு? ஒரு நம்ம மவுண்ட் ரோட்ல ஒரு பெரிய இடம் வச்சிருக்கவங்களா இருக்கலாம், இல்ல துபாயில புர்ஜ் கலிஃபால ஒரு பெரிய வீடு வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல குரூஸ் கப்பல் வச்சிருக்கிறவங்களா, இப்படி ஒவ்வொரு பட்டியலா போட்டு வந்தா பல்வேறு சுவிஸ் கணக்குல மிகப்பெரிய கோடான கோடி ரூபாய்களை சேர்த்து வைத்தவர்களா இருக்கலாம். இப்படி யார் உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டே வந்தா எனக்கு என்ன மனசுல பட்டதுன்னா, உங்களுக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க யாராவது பெரிய செல்வந்தர்களை சந்திச்சிருக்கலாம். இப்ப நான் கேட்கிற அந்த கேள்விக்கு உங்களுக்கு ஒரு உங்களுடைய நீங்க பார்த்த நபர்கள்ல இவர் தான் நம்ம பார்த்த நபர்கள்லயே மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு நீங்க கூட ஒரு மனசுல, எனக்கு தெரிஞ்ச செல்வந்தர்கள் நான் சொல்வேன். இப்ப அம்பானி அவருடைய வீட்டு திருமணத்தை பார்த்தோம், அம்பானி ஒரு பெரிய செல்வந்தர் அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். ஆனா உண்மையே என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நான் கேள்வியில வைத்திருந்த அந்த முக்கியமான வார்த்தை, நான் உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர் யார் அப்படிங்கிற வார்த்தையை நான் வைக்கல, உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தர் யார் அப்படிங்கிற வார்த்தையை தான் வச்சேன். அப்படி தேடி பார்க்கும்போது பாருங்க, இன்னும் ரொம்ப தெளிவா நம்ம ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்த முகங்கள்லாம் மறைஞ்சு வேற சில முகங்கள்லாம் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்துல யார் மிகப்பெரிய செல்வந்தன் அப்படின்னா, புர்ஜ் கலிஃபால வீடு வச்சிருக்கவங்களோ, இல்ல ஒரு பெரிய குரூஸ் கப்பல் வச்சிருக்கவங்களோ, சுவிஸ் வணக்கில பெரிய வச்சிருக்கவங்களோ, இல்ல பிரம்மாண்டமான திருமணங்கள், ஆடம்பர திருமணங்கள் செய்றவங்களாகவோ இருக்க முடியாது. மிகப்பெரிய செல்வந்தன் யார் அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி வரை, இறுதி நொடி வரை தன்னுடைய வேலையை தானே செய்கிற ஆரோக்கியமான மனிதன் மட்டும்தான் உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தனா இருக்க முடியும். அப்படி அந்த செல்வந்தர்கள் வரிசையில இப்ப இந்த அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து இருக்கிறீர்கள். அந்த ஆரோக்கியமானவர்கள் வரிசையில உங்கள் அவ்வளவு பேரையும் இந்த இடத்துல சேர்த்திருக்காங்க. அது இந்த அமைப்பு செய்த மிகப்பெரிய சாதனை. இந்த அமைப்பினுடைய, இந்த ஹெல்த் ஸ்கூலினுடைய ஒரு பிரம்மாண்டமான விழா. ஸோ எனக்கும் டாக்டர் பிரபாகர் சாருக்கும் எப்படி ஒரு தொடர்பு வந்தது, நட்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னால அவர் செய்து கொண்டிருக்கிற பணிகள் இதற்கு முன்னாலே நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே கேள்விப்பட்டேன். ஸோ அது ஒரு பெரிய சிறப்பான பணிகளாக சில யூடியூப்ல, சில இன்ஸ்டாகிராமில் வர ரீல்ஸ் மூலமா அவருடைய செயல்பாடுகளை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு அவரை பெரிய பாராட்டணும்னு தோணுச்சு. ஆனால் பார்க்கணும்னு அப்போ என்னால் யோசிக்க முடியல, அதுக்கான சந்தர்ப்பம் அப்போ அமையல.
ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களே, உலகம் எங்கிலும் இன்னைக்கு வந்து மிக பரவலாக பரவிட்டு இருக்கிற, அதுவும் குறிப்பா இந்தியாவில் வந்து அதிக அளவு பரவி இருக்கிற, பரவிக்கொண்டே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா இந்த டயபெட்டிஸ். இதெல்லாம் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயங்களா இருந்தது. இப்படி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம எல்லாரும் சிக்கி திணறி தவிச்சிட்டு இருக்கும்போது, ஏன்னா இன்னைக்கு நான் ரொம்ப கவனிச்சு பார்க்குறேன், இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்க முடியும்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள்ல அதிகமான கூட்டம் கூடுறத நம்ம எல்லாரும் கவனிச்சிருப்போம். நானும் கவனிச்சேன். ஒண்ணு, மிகப்பெரிய கூட்டம் எங்க கூடுது அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறுல எல்லா வகையான ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், எல்லா ஹோட்டல் உணவு விடுதிகள், நீங்க சின்ன கடையிலிருந்து ஒரு 20 ரூபாய் கடையிலிருந்து 2000 ரூபாய் கடை வரைக்கும் அத்தனை இடங்களிலும் ரெஸ்டாரண்ட்ஸ், 5 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் கூட்டமா இருக்கு. வெள்ளி சனி ஞாயிறு மற்றும் பல நாட்கள், விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள். சரி, ரெண்டாவது இந்த கூட்டம் எங்க கூடுது அப்படின்னா அதற்கு சமமாக அத்தனை ஆஸ்பத்திரி மருத்துவமனைகளிலும் அதே அளவு கூட்டத்தை நீங்க பார்க்க முடியும். ரெஸ்டாரண்ட்ஸ்ல சேர்ற அதே அளவு கூட்டத்தை நீங்க மருத்துவமனைகளிலும், ஒரு ஆஸ்பத்திரி கூட இன்னைக்கு வந்து ஃப்ரீயா இல்லை, அவ்வளவு ஆஸ்பத்திரி மருத்துவமனையில இன்னைக்கு கூட்டம் கூடியிருக்கு. முந்தி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் ஒரு நகருக்கு ஒரு மருத்துவமனை இருந்தது. இன்னைக்கு வந்து தெருவுக்கு ஒரு மருத்துவமனை அதிகரிச்சிருக்கு. இன்னும் வந்து வீட்டுக்கு 2 வீட்டுக்கு ஒரு மருத்துவமனை வர்றது கூட ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு மருத்துவமனைகளுடைய அதிகரிப்பு இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கூட்டம். மூன்றாவது எங்க அதிகமா கூட்டம்னா எல்லா கோவில்லையும் கூட்டம் அதிகமா இருக்கு. அது செவ்வாய்க்கிழமை யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டாங்க முருகர் வழிபாடு. நான் ரொம்ப தீவிரமான முருகர் பக்தன். ஆனா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் முருகருக்கு சக்தி இருக்குன்னு யாரு சொன்னாங்கன்னு தெரியல. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்குள்ள நுழைய முடியல, அவ்வளவு கூட்டம். ஸோ ஏன்னா இது எல்லாத்தையும் தனித்தனி கூட்டம்னு நினைச்சுக்காதீங்க, இது எல்லாம் லிங்க்டு கூட்டம் தான். எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இது அங்க கூடுது, இங்க கூடுது, அங்க கூடுது, வேற வேற கூட்டம் கிடையாது. ரெஸ்டாரண்ட்ல கூடுற கூட்டம் தான் கொஞ்ச நேரம் ஆஸ்பத்திரிக்கு வருது. அங்க கூடுற கூட்டம் தான் அங்கேயும் சரியாகலைன்னு என்னை எப்படியா சரிப்படுத்தி இருப்பான்ட்டு கோயிலுக்கு வருது. இது மூணு வந்து தனித்தனியான கூட்டம் கிடையாது, எல்லாம் ஒருமித்த கூட்டம் தான். அப்ப இந்த கூட்டம் குறையணும் அப்படின்னா, இப்படி நாம எங்க போறதுன்னு தெரியாம கூடுற கூட்டம் குறையணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த கூட்டம் அதிகரிக்கணும். இப்பவே வந்து மிகப்பெரிய அளவுல இந்த அரங்கத்துல, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புதுமையான ஒரு முழுமையான ஒரு முயற்சியா டாக்டர் பிரபாகர் சாருடைய முயற்சி அமைஞ்சிருக்கு. ஸோ தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அந்த நண்பர்கள் இந்த டயபெட்டிஸ் பொறுத்த வரைக்கும் மகேஷ் நான் யோசிச்சேன், இந்த டயபெட்டிஸும் காதலும் ஒன்று தான். ஆமாம், இந்த சுகரும் லவ்வும் ஒன்று தாங்க. ஏன்னா ரெண்டு வந்தாலும் மனசு சறுக்கும், ஆளை உருக்கும்.
அது மாதிரி இன்னைக்கு சவுத்துல நம்ம சைட்ல நம்ம மண்ணை சார்ந்த நம்ம மக்களோட மக்களா இன்னைக்கு நம்ம கூட இருந்து ஒரு பிரபாகர் அப்படிங்கிற ஒரு மாமனிதர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை.
சார் வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை, அவர் தொடாத உயரம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அப்துல் கலாம் ஐயாவோட நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. எனக்கு பிடித்த ஒரு பாட்டல் ஒவ்வொரு பூக்களுமே, அதை நான் கேட்டு இன்ஸ்பயர் ஆகி நிறைய விஷயங்கள் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய மனிதராக இருந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் ஓப்பனாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, கரெக்டாக? இவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்லணும்னா அவரோட அந்த பெரிய மனசு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. நீங்கள் இந்த வந்து எங்களை விழாக்க மரியாதை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் கையால் தான் அடுத்த ஒரு ஈவெண்ட்டும் இருக்க போது, அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எஸ், இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக மரியாதைக்குரிய தேசிய விருது பெற்ற கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், இயக்குனர், நடிகர் என பல முகங்களை கொண்ட நம் அன்பான அழைப்பை ஏற்று my health summit 2024க்கு வருகை புரிந்த பா விஜய் அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
So thank you, thank you.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய டாக்டர் ஃபார்மர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கவிஞர் பா விஜய் அவர்கள் வெளியிட டாக்டர் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இயக்குனர் பாபா பிளாக் ஷீப்னு ஒரு அருமையான திரைப்படத்தை எடுத்த இயக்குனர், தமிழ் பேச்சு எங்கள் மூச்சினுடைய வெற்றியாளர், நடிகர் என பல முகங்களை கொண்ட அன்பு தம்பி, இனிய பேச்சாளர், நல்ல தமிழுக்கு சொந்தக்காரர், ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு தமிழ் பேச்செங்கள் மூச்சு வெற்றியாளர், இயக்குனர், சிந்தனையாளர் ராஜ்மோகன் அவர்களை அழைக்கிறேன். ஒரு பலத்த கைத்தட்டல் மக்களே.
நண்பர்களே, நான் காத்திருந்தேன், என்றாவது ஒரு நாள் வரும் இந்த உலகத்திற்கு நான் யாருன்னு காட்டலாம், ராஜ்மோகனா யாருன்னு காட்டலாம். நான் வெயிட் பண்ண அந்த நாள் வந்தது. அந்த நாளுக்கு பேர் தான் காலேஜ் கல்ச்சுரல்ஸ். இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆசையா இருந்தது. இதே வைப்ஸ்ல கலை விழா, ஆண்டு விழா, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி எல்லாம் நடந்தது. அங்க படிப்பு தேவையில்லை, தனித்திறமையை காட்டினா போதும், தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்தா போதும். ஆசையா போனேன், பேச்சு போட்டி நடக்குது, 10 பேர் வருவாங்க, சத்தமா பேச முதல் பரிசு வந்துடலாம், 10 பேரை தோக்கடிச்சிடலாம், பேர் கொடுக்கலாம் போனா அன்னைக்குன்னு பார்த்தா 64 பேர் வந்திருந்தானுங்க. இந்த படிக்கிற பசங்க படிப்போட விட மாட்டானுங்க தெரியுமா? ஸ்போர்ட்ஸுக்கு வருவானுங்க, பேச்சு போட்டிக்கு வருவாங்க. டேய், நான் என்னைக்காவது படிக்க வந்திருக்கேனா? இல்ல.
டார்ச்சர் பண்ணுவானுங்க நம்மள, விடவே மாட்டாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க என்ன தலைப்பு கொடுத்தாலும் I will talk about ஐயா அப்துல் கலாம். அவருடைய மொத்த வாழ்க்கையை நான் வந்து கசடர படித்து விட்டேன். என்னுடைய டோக்கன் நம்பர் 43. எனக்கு முன்னாடி 42 பேர் பேசுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அந்த 42 பேரும் அப்துல் கலாம் பத்தியே பேசுறாங்க. எந்த அளவுக்குன்னா இதுக்கு மேல ஐயாவே பிறந்து வந்தாலும் அவருக்கு பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லை. அதுவும் பேச்சாளர்கள் வந்தவுடனே பேச மாட்டாங்க தெரியுமா? இங்க சில பேச்சாளர்கள் நீங்க பாத்துருவீங்க, மேல வந்தவுடனே அப்படியே முறைப்பாங்க. தாமரை போல இருக்கக்கூடிய நடுவர் அவர்களேன்னு கடிச்சு துப்பி முன்வரிசையில இருக்கவங்களாம் குற்றாலம் பார்டர்ல இருக்க மாதிரி முகத்தை தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ப்ரே கத்தி நான்லாம் பார்க்கும் போதே பயமா இருக்கும். இந்த பையன்லாம் வீட்டுல சாப்பிடும் போது அம்மா கிட்ட ரசம் கேட்பான். எப்படி கேட்பான்? அம்மா அவர்களை ரசத்தை எடுத்து வந்து மூஞ்சில ஊத்திரும் அந்த அம்மா. ஏன்டா கத்துற, ஏன் கத்துற? நான் அப்படிலாம் கத்த வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வித்தியாசமா ஏதாவது பண்ணலாம். நான் மேல போனேன். எனக்கு நீங்கள் கண்ட மாமனிதர் தலைப்பு கொடுத்தாங்க. என் சிந்தனை ஓட்டையை கலாம்ல இருந்து காந்திக்கு மாத்திக்கிட்டேன். மேலே ஏறினேன். நான் அப்படி ஆரம்பிச்சேன். ஒரு ஊரில் ரயில் ஓடி கொண்டு இருந்தது. ஜட்ஜெல்லாம் நிமிர்ந்து பார்த்தாங்க, யார் இந்த லூசு? தம்பி இது பேச்சு போட்டிப்பா. சார் பேசுவோம் சார், பேசு. ஒரு ஊரில் ரயில் ஓடி கொண்டிருந்தது. ரயில் ஓடிய ஊரின் பெயர் தென்னாப்பிரிக்கா. ரயிலுக்குள் இருந்தது இந்திய இளைஞன். அந்த இந்திய இளைஞனின் கண்களில் கனவு இருந்தது, கைகளில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் இருந்தது, அவர் பை நிறைய புத்தகம் இருந்தது, எல்லாம் இருந்தது. எனினும் அவரது முகம் பார்ப்பதற்கு என்னை போல கொஞ்சம் கருப்பாக இருந்தது. அவர் கருப்பாக இருந்த ஒரே காரணத்தால் கழுத்தை பிடித்து கீழே தள்ளினார்கள். கீழே விழுந்த மனிதனின் பெயர் மோகன்தாஸ், எழுந்து நின்ற மனிதனின் பெயர் மகாத்மா காந்தின்னு ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி கைத்தட்டல். அந்த நொடி கண்டுபிடிச்ச என்ன தெரியுமா? இந்த உலகத்துல வாயால வடை சுட்டு பொழைச்சுக்கலாங்கிறத கண்டுபிடிச்சு. எல்லாரும் என்னையே பாக்குறாங்க. குரானாலஜிக்கல் ஆர்டர் அதுல சொல்லிக்கிட்டே வர. தில்லையாடி வலிமையை சந்திக்கிறாரு, இந்தியாவுக்கு வராரு, பாரிஸ்டர் பட்டம், நேருவை சந்திக்கிறாரு, அம்பேத்கரை சந்திக்கிறாரு, நேதாஜியை சந்திக்கிறாரு, வட்டமேசை மாநாடு. சிலிர்த்து போய் பாக்குறாங்க. என்னெல்லாம் முடிவு பண்ணிட்ட முதல் பரிசு நமக்கு தான். பினிஷிங்க்கு வரேன். அப்படிப்பட்ட மாமனிதர் மகாத்மா காந்தி தியான மண்டபத்தின் வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு எதிரிலே துப்பாக்கியை தூக்கி கொண்டு, சட்டுன்னு எனக்கு கோட்சே பேரு மறந்து போச்சு. துப்பாக்கியை தூக்கி கொண்டு கோட்சே வர மாட்டேங்குது. துப்பாக்கியை தூக்கி கொண்டு அப்படியே நிக்கிறேன். தூரத்துல இருந்து என் ஹெச்ஓடி, தம்பி ஷூட் ஷூட் அப்படின்றாங்க. இப்படியே நிக்கிறேன், நடுங்குது, வேர்க்குது. நாம இதே மறந்துட்டா கண்ண மூடி அப்படியே லேசா யோசிப்போம்ல, அப்படி கண்ண முடியெல்லாம் யோசிச்சு பாக்குறேன். ஒரு சைடு பிரெயின் சொல்லுது, டேய் கொன்னவன் பேரு கோல தான் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு சைடு பிரெயின் கேக்குது, சரிடா கொன்னவன் பேரு கோல ஸ்டார்ட் ஆகும்னா கொன்னது கோவிந்த் சாமியா கோபால் சாமியா தெரியல. ரெண்டு வார்த்தைங்க, கோட்ஸே வாயில வரல. கண் கலங்கி நடுங்கி எவ்வளவு நேரம் எப்படியே நிக்கிறது, கை வலிச்சு துப்பாக்கியை தூக்கி கொண்டு அழுது தொண்டையெல்லாம் வர. எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு நண்பர்களே. 17 வயசு டிப்ரெஷன். இங்க கூட சில பேருக்கு அதை வந்திருக்கலாம், மனச்சோர்வு. அந்த வயசுல டிப்ரெஷன்ல தப்பான முடிவு தான் எடுக்கணும்னு தோணும்.
அந்த மேடையிலிருந்து இறங்கிட்ட யாருமே கை தட்டல. எனது வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு போச்சு. மொத்த காசு கொண்டு போய் கட்டி விட்டுருக்கிறேன். இறங்கி குடு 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 குடுன்னு ஓடுறேன். எனது காலேஜ் பின்னாடி ஒரு பாழும் கிணறு இருக்கும். ஓடுறேன், அந்த டிப்ரெஷன்ல மனச்சோர்வுல ஓடுறேன். ஓடி போய் அந்த பாழுங்கணத்தையும் தாண்டி கேன்டீனுக்கு போய் முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளவு பெரிய சோகமோ சாப்பிட்டா சரியாகும் தெரியுமா? பப்ஸ், மென்டோஸ், ஃப்ரூட்டி, இதுவும் போச்சா அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டி முடிந்தது. அருமையான நடுவர்கள் முடிவை சொல்றாங்க. ஸ்பீக்கர்ல கேட்டுட்டு இருக்கேன். நம்ம நடுவர் சொல்றாரு, எல்லாரும் நல்லா பேசுனீங்க, மாணவிகள் நல்லா பேசுனாங்க, நியூஸ் பேப்பர்லாம் படிங்க, எல்லாரும் நல்லா பேசினாலும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் ராஜ்மோகன் ஒரு பையன் காந்தியை பத்தி வித்தியாசமா ஆரம்பிச்சு கிரானாலஜிக்கல் ஆர்டர்ல காந்தியை பத்தி கட கட கடன்னு சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில காந்தி செத்த துக்கத்தை சொல்ல முடியாம அழுதுகிட்டே போனா பாருங்க, அவனுக்கு தான் முதல் பரிசுன்றாரு. அதிர்ச்சியில பப்ஸ நான் அப்படியே முழுங்கிட்டேன். நம்ம மகேசன மாதிரி ஒரு பொண்ணு கத்துது மைக்ல, ராஜ்மோகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு ஓடி வரவும் அப்படின்னு. இருமா நானே முழுங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த அண்ணன் சொல்ற, தம்பி உன் பேர் சொல்ற, ஓடுறா ஓடுறான்றாரு. அங்கேயும் பாருங்க, கேன்டீன் அண்ணா காசு கேட்கல, உன் பேர் சொல்ற, முதல்ல போடா பரிசு வாங்கிட்டு வாடா. மேல ஓடுறேன், மேடைக்கு ஏறுறேன், கையெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ் அப்போ கிட்ட, தம்பி அதான் பரிசு ஜெயிச்சிட்டியே, முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? நான் சொன்னேன், சார் தொண்டையை அடைக்குது சார் அப்படின்னு. அதுக்கு அவர், ஏன்பா காந்தி அப்ப செத்த துக்கம் இன்னுமா தொண்டையை அடைக்குது. இந்த ஒரு வாய்ப்பு நண்பர்களே. அடுத்த நாள் நான் யார் தெரியுமா? முதல் நாள் வரைக்கும் நான் வந்து last bench weak student, arrear உள்ள ராஜ்மோகன். அடுத்த நாள் முதல் என் பேர் என்ன தெரியுமா? தமிழ் பேச்சு ராஜ்மோகன். நான் நடந்து போனா கை தட்டுவாங்க. பிரின்சிபல் என்ன பார்த்தா எழுந்து நின்னு கை கொடுப்பார். என் காலேஜுக்காக பேச ஆரம்பிச்சேன், என்னுடைய மாவட்டத்துக்காக பேச ஆரம்பிச்சேன். பேச்சு போட்டிகளில் பரிசுகளை வாங்கி குவித்தேன். விஜய் தொலைக்காட்சியில் தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளருக்கான தேடல் நடத்துறாங்க. 38 மாவட்டத்திலிருந்து ஓராண்டு காலம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 1 லட்சம் போட்டியாளர்கள். பொறியியல் கல்லூரியில் கடைசி வகுப்பில் உட்கார்ந்துகிட்டு, கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துகிட்டு வாழ்க்கையை தோற்றுவை நடத்தி கொண்டிருந்த ராஜ்மோகன், BA, MA, MPhil படித்த அவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய முனைவர்களாக இருக்கக்கூடிய தமிழ் போட்டியாளர்கள் கலந்து கொண்ட தமிழ் பேச்செங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் அந்த 1 லட்சம் பேரையும் தோற்கடித்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர் என்ற டைட்டில் வின்னராய் வந்தேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு என்ன தேவை? தன்னம்பிக்கை தேவை. நமக்கு என்ன தேவை? ஆசை தேவை. வாழணும்னு ஆசைப்படு, நீ வாழ முடியும். எப்ப வேணா ஸ்டார்ட் பண்ணு, எங்க வேணா ஸ்டார்ட் பண்ணாலும் ஜெயிக்க முடியும். 16 மில்லியனுக்கு எத்தனை ஜீரோன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. 16 மில்லியன் ஒரு புக்கு வித்திருக்கு. ஒரே புக்கை இந்த மேடையில டாக்டரோட புக்கு கூட கொண்டு வந்தாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே போல இந்த புக்கு விற்கணும். 16 மில்லியன் பேர் அந்த புக்கை வாங்கியிருக்கிறாங்க. அந்த புக்கோடைய டைட்டில் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்டாப், ஒரு start. Stop worrying, start living. கவலைப்படுவதை நிறுத்துங்கள், வாழ்க்கையை முதலில் வாழ ஆரம்பியுங்கள். Stop worrying, start living. 16 million book வித்திருக்கு. டேல் கார்னகி எழுதியிருக்கிறார்.
அவர் சொல்றது ஒண்ணுதான், கவலை என்பது என்ன தெரியுமா? டெங்கு மலேரியா போல அது ஒரு நோய், டிசீஸ் அப்படின்ற. இந்த கவலை நோய் வந்து வைரஸ் பாக்டீரியாவால வர்றது கிடையாது, நம்முடைய சிந்தனைகளால வருது. ஆனா வந்துருச்சுன்னா எல்லா நோய்களினுடைய தாய்மடியா மாறிடுது. தயவு செய்து கவலை என்ற நோயை தடுக்கும் தடுப்பூசி என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை என்ற ஒன்று தாங்க அந்த தடுப்பூசி. தயவு செய்து தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்க நினைச்சா ஜெயிக்கலாம், நீங்க நினைச்சா வாழலாம். சிரித்துக் கொண்டே வாழ்ந்து வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் நீங்கள் அடைய வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்க வேண்டும், நலமே சூழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன்.
Health வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சாக்கா நிச்சயமாக கண்டிப்பாக அதுலேருந்து டிசீஸ்லேருந்து நம்ம வெளியில் வரதில் நிறையா சான்சஸ் இருக்குது. ஆனால் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக கொண்டுட்டு வரணும். மற்றபடி மனசு கவலையாக இருக்கிறது, டென்ஷனாக இருக்கிறது, இது எதுவுமே வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் டேக் it easy அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏன்னா லைவில் நம்ம ஏற்கனவே வீடியோவாக தான் பார்க்குறோம். சரி, நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம ஒரு மெடிசன்லேருந்து வெளியில் வர்றோம். Thanks பண்ணுறதுக்காகவே டேரெக்டாக வந்து அவரை பார்க்குறதே ஒரு thanks பண்ணுறதுக்காக தான் வந்து ஃபேமிலியாகவே. இப்போ ஆக்சுவலாக நான் தான் my health school student. ஆக்சுவலாக எங்கள் மேடம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கனால ஃபுட்டு எல்லாம் கண்ட்ரோலுக்கு, ஏன்னா செஞ்சு தர்றது அவங்க தானே, அதனால் அவங்கள ஹானர் பண்ணணும்ட்டு சாரை மெயினாக பார்க்கணும். இந்த ஃபஸ்ட் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கணுங்கிறதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோம்.
அதான் ஹெல்த்தை பற்றின மோட்டிவ் வந்து வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. ஸோ அந்த வைப்புங்கிறது இது வரைக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அது எல்லா மக்களுக்கும், அதாவது வயசானவங்க வந்து கொஞ்சம் நார்மல் பீப்புள்ஸ், ஒரு 30s age இருக்கவங்க, இன்னும் சின்ன வயசு இருக்க குழந்தைங்களாம் கூப்பிட்டு வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இந்த ஹெல்த்தாக உள்ளே போய் சேரணுங்கிறத அவங்க நல்லா என்னென்னா ஒரு ஃப்ரீடம் மாதிரி, ஃப்ரீடம் எப்படி நம்ம வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த்து நல்லா ஃப்ரீடம் ஃப்ரீ ஹெல்த்தாக வரணும், மெடிசன்லேருந்து வெளில வரணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணுறது சூப்பராக இருக்குது.
ஆனாலும் ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு. அதனால சுகரு மெட்ஃபார்ம்லேருந்து இப்போ திருப்பி ரிலீஸ் ஆகி வரணும், மாத்திரையே சாப்பிடாம வரணும்னு தான் சேர்ந்ததே இதில் சேர்ந்தது. அதெல்லாம் நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமா, நல்லா நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் செலவு பண்ணது இல்லை, நாங்கள் நல்லாயிருக்கும். அந்த ஈவெண்ட்டை பார்க்கணும் ரொம்ப ஆர்வம் எனக்கு, இன்ட்ரெஸ்ட், பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அது பார்க்கறதுக்காக கஷ்டம், காலில் ஆக்சிடென்ட் கூட ஆயிருந்தது. அதனால் கஷ்டப்பட்டு நானே தனியாக வந்தேன் நான். அப்புறம் எல்லாம் இங்கே வந்து கம்பைன் பண்ணிக்கிட்டோம், கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களாம் கம்பைன் பண்ணி.
ஒரு நெல் இருக்கு, ஒரு பக்கம் பேனா இருக்கு. இந்த பேனா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது வந்து செயற்கையானதுங்க. அப்ப நெல் செயற்கையானதா? இல்ல இல்ல, இயற்கையாக தான் வருது. இயற்கையான அரிசி, இயற்கையான சாப்பாடு, அது என்ன செயற்கை அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கு. அறிவியல் அடிப்படையில் நம்ம விளக்கணும்னா, சாதாரண வெப்பநிலையில சாதாரண அழுத்தத்துல ஒரு பொருள் மற்றொரு பொருளாக மாறுச்சு அப்படின்னா அது இயற்கையான பொருள். ஆம்பியன் டெம்பரேச்சர், ஆம்பியன் ப்ரெஷர்னு சொல்லி அறிவியல சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அதிகமான வெப்பத்தையும் அதிகமான அழுத்தத்தையும் கொடுத்து ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாத்துறீங்கன்னா அது செயற்கையான பொருள் அப்படி புரிஞ்சுக்கலாம். அல்லது நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்ப என்று தொல்காப்பியர் சொல்லுவார். கெமிக்கல் சேஞ்ச் நடக்கணும், பிசிக்கல் சேஞ்ச் நடக்கணும், ரெண்டும் சேர்ந்தாதான் இந்த உலகம் உருவாயிருக்கணும்னு சொல்லி தொல்காப்பியர் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டார். ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா செடிகளும் அது வந்து ஒரு வேதியியல் வடிவத்தில் தான், கெமிக்கல் வடிவத்தில் தான் சாப்பாடை எடுத்துக்கும். அதுக்கு தெரியாது அது வந்து ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கான்னு தெரியாது, ஆனால் எடுத்துக்கும். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த இன்ஆர்கானிக்கா கொடுக்கும் பொழுது அதுல சில குறைபாடுகள் இருக்கும், முழுமையாக சத்துக்கள் போய் சேராது, அப்போ சுவை இருக்காது. நீங்க சாப்பிடும்போது.
இதுக்கப்புறம் நம்மளோட இயற்கையை பாதுகாக்கும் போது விவசாயிக்கு என்ன பங்கு இருக்கு, நார்மலான மக்களுக்கும் ஏதாவது பங்கு இருக்கா அதுல?
இப்போ கெமிக்கல் போட்டு ஒன்று போல சேர்ந்து அதை வந்து ஒரே ஒரு அழகான வடிவத்தில் கொண்டு வந்துடும், பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறது. ஆனால் நீங்கள் இயற்கை முறையில் பண்ணீங்கன்னா அதில் கொஞ்சம் பூச்சி இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், நெளிஞ்சிருக்கும். அது நம்ம நினைக்கிற மாதிரியான வடிவத்தில் இருக்காது. ஏன்னா வடிவத்தை பற்றி நமக்கு நிறையா சொல்லிக் கொடுத்தாங்க. சிவப்பாக இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி உணவை எப்படி எடுத்துக்கொள்வது, மில்லட் இயர் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்படி வந்து ஒரு சிறந்த உணவு தான் இந்த சிறுதானிய உணவு. அதனால் குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு நாள் 2 நாள் அதை வந்து புழுங்கல் செய்து மாவாக்கி, ஏன்னா நகரத்தில் இருக்கவங்களுக்கு அது செரிமான கோளாறு இருக்கும், அதான் அது ரொம்ப ரிச்சான உணவு. அதனால என்ன பண்ணணும், நீங்கள் புழுங்கல் அரிசியாக பயன்படுத்தி கொள்ளலாம், அல்லது அதை மாவு செய்து அவலாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி பண்ணினீங்கன்னா ஒரு முழுமையான சத்தம் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நாம் வந்து சந்தையை நோக்கி உற்பத்தி பண்ணாமல் தேவையை நோக்கி உற்பத்தி பண்ண முதல்ல எந்த விதமான ரசாயனங்களையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் உடல் உழைப்பில் நம்ம கவனம் செலுத்தணும்.
நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு கூட்டம் வரும்.
நான் அதாவது டாக்டர்ஸ்னாவே சுகர், பிபி, கொலஸ்ட்ரால்னா ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். பட் இவர் வந்து நமக்கு அப்ரோச் பண்ண விதம் வந்து சுகர் எப்படி கிரியேட் ஆகுது.
உணவே மருந்து, மருந்தே உணவு, முதல் தத்துவம்.
அடுத்த வருடம் வந்து டாக்டர் ஃபார்மர் அவார்ட் வெறும் நோயிலிருந்து வெளில வந்தவங்களுக்கு மட்டும் இல்லாம நிறைய ஃபார்மர்ஸுக்கும் நாங்கள் கொடுக்கணுன்ற அந்த ஒரு உறுதியை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.